விஜய் வாக்கிங் போகிறாரு. போகிற வழியில் அந்த போஸ்டர் எல்லாமே பார்க்குறாரு. பார்த்த உடனே பயங்கரமாக கோவம் வருது. இந்த காவேரி என்ன பண்ணி வச்சிருக்கா, வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாரு. போன உடனே கோவமாக கேட்குறாரு, எங்கே தாத்தா காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. காவேரியா உள்ளதான்ப்பா எங்கேயாவது இருப்பா, போய் பாருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாரு விஜய். போய் பார்க்குறாரு. பார்த்தோன்னே காவேரி அவ்வளோ கோவம் வருது. ஆமாம் நீ என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே, நான் இங்கே வேலை தானே பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இந்த திமிராலாம் பேசிகிட்டு இருக்காத, நான் சொல்கிறத கரெக்டாக கேளு, நீ வந்து எதுக்காக என்னை ஃபோட்டோ எடுத்த, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அவங்க இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் டிபியில் வைக்க தான் எடுத்தேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்னது டிபியில் வைக்க எடுத்தியா? நீ என்ன பண்ணி வச்சிருக்க, ஊரெல்லாம் என் ஃபோட்டோ எடுத்து என்னை போஸ்டர் அடித்து ஒட்டி வச்சிருக்க, இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கர கோவமாக காவேரி திட்டுறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இல்லை என்ன இல்லை, ஐயோ உண்மை தெரிஞ்சிருச்சு போல இருக்கே, அவ்வளோதான், அவர் ரொம்ப கோவப்படுறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் என்னது அது நதி அப்பளம், யார் உங்கள் அம்மா போடுறாங்களா அந்த அப்பளமா? அதுக்காக என்ன வந்து நீ யூஸ் பண்ணியிருக்கியா? என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீ ஃபோட்டோ எடுத்து போஸ்டர் அடித்து ஊர் ஃபுல்லாக ஒட்டி வச்சிருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். என்னோட பர்மிஷன் நீ கேட்டியா? நான் ஓகேன்னு சொன்னேனா? நான் எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்கன்னு நினச்சேன். அது எப்படி நினைப்ப? அதுவும் என்னோட ஃபோட்டோவை நீ எல்லாருக்கும் விளம்பரம் பண்ணியிருக்க, எல்லாரும் பார்ப்பாங்க, ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும் என்ன விஜய் அப்பளம் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னை கேள்வி கேட்க மாட்டாங்களா, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் கூலாகுங்க, நான் வந்துட்டு வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேணும்னு பண்ணலையா, எல்லாம் பிளான் பண்ணி தானே பண்ண, என்னை கூட்டிகிட்டு போயிட்டு டிபியில் வைக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், எல்லாமே அப்பளம் கொடுத்து சூப்பராக பக்காவாக எல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்க நீ அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி அழற மாதிரி ஆகுறாங்க. நீ எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்படியே நடிக்காத நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் தாத்தா கேட்குறாரு. ஐயோ விஜய்க்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு போல இருக்கே, காவேரி நல்லா மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. சரி இதுக்கு மேலே அமைதியாக இருந்தால் சரியாக இருக்காது, நாம போயிட்டு பேசலாம் விஜய் கிட்ட அப்படின்னு தாத்தா வராரு. வந்து நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இல்லைப்பா உன்னை அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்க வைக்கிறது எல்லாமே எனக்கும் தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஓ நீ உங்களுக்கும் தெரியுமா, அப்போ நீங்களும் என்கிட்ட எதுவுமே சொல்லலையா, மறைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைப்பா அப்படிலாம் எதுவும் நினைக்கல, நீ எதுவும் நினைக்க மாட்டேன்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. எப்படி தாத்தா எப்படி நீங்கள் நினச்சிங்க, இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, ஏன் என்னோட பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் என்னை வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்து அதுவும் ஊரெல்லாம் ஒட்டி வச்சிருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாரு காவேரி, நீ பேசாத என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக உள்ளே போகிறாரு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி பின்னாடியே போகிறாங்க. இங்கே பாருங்க கொஞ்சம் மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது தப்பு தான், நீங்கள் இவ்வளோ கோவப்படுவீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை விஜய், அமைதியாக இருக்காரு. அப்படி பார்க்குறாங்க. ஐயோ இவருக்கு இவ்வளோ கோவம் வரும்னு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. இவர் கோவத்தை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம், இதை எப்படி இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருந்து அப்படியே யமுனா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன அக்கா இந்த டைமில் எப்படி நடந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுக்கா, ஏன்க்கா இந்த டைமில் இங்கே நடந்துட்டு இருக்க, உள்ளே போய் படுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு சும்மா ஒரே உள்ள நல்லா இல்லை, கொஞ்சம் காற்று வாங்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
காற்று தானக்கா வாங்க வந்தா, வேற எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை யமுனா, நான் உள்ளே போகிறேன், நீ போய் தூங்க போ அப்படின்னு காவேரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்படியே தாத்தா பார்க்குறாரு. விடுமா, எல்லாமே சரியாயிடும், இப்போ எதுவுமே பேசாத.